கர்நாடகாவில் ஸ்மோக்கிங் பிஸ்கட் சாப்பிட்டு சிறுவன் வலியில் துடிதுடித்த வீடியோ வெளியாகி அதிர்வலையை கிளப்பிய நிலையில் திரவ நைட்ரஜன் கலந்த இதுபோன்ற உணவுப் பொருட்களை வாயு வடிவில் உடனடியாக உட்கொள்ளக்கூடாது என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.
கர்நாடகாவின் தாவணகரை பகுதியில் அண்மையில் பொருட்காட்சியின் போது சிறுவன் ஒருவர் திரவ நைட்ரஜன் கலந்த ஸ்மோக்கிங் பிஸ்கட்டை பருகியிருக்கிறார். அதனை சாப்பிட்டதும் மூச்சுவிட முடியாமல் வயிற்று வலியில் துடித்த சிறுவனை பெற்றோர் உடனடியாக மருத்துவமனை அழைத்து சென்று காப்பாற்றியிருக்கின்றனர். இந்நிலையில் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் திரவ நைட்ரஜனை புகை வடிவில் உட்கொள்வது எந்த வயதினருக்கும் ஆபத்துதான் என்கின்றனர் மருத்துவர்கள். ஆய்வுக்கூடங்களில் பொருட்களை குளிர்ச்சியான சூழலில் பதப்படுத்துவதற்கு பயன்படுத்தப்படும் இந்த திரவ நைட்ரஜன் அறை வெப்பநிலையில் வாயுவாக மாறும் தன்மை கொண்டது. இவற்றை ஃபேன்சி பொருட்களாக நினைத்து கடைக்காரர்கள் வாடிக்கையாளர்களை கவருவதற்காக ஸ்மோக்கிங் பிஸ்கட், ஸ்மோக் பீடா போன்ற பெயர்களில் சாப்பிடும் பொருட்களாக விற்பனை செய்கின்றனர்.
லிக்விட் நைட்ரஜனை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு நிறைய ப்ரிகாஷன்ஸ் இருக்குது. இது எல்லாரும் அப்படியே வந்து யூஸ் பண்ண முடியாது. டெஃபினட்டாக இதை ஸ்வாலோ பண்ணுறதும் ப்ரீத் பண்ணுறதும் நம்மளுக்கு dangerous. Liquid nitrogen as a matter of fact கையில் பட்டாலே ஸ்கின்ல வந்து பேர்ன்ஸு, பிளிஸ்டர்ஸ் இதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது.
திரவ வடிவிலான நைட்ரஜனை நேரடியாக உட்கொள்வது ஆபத்தானது என்கிறார் மருத்துவர் ஸ்பூர்த்தி அருண். தோலில் பட்டாலே எரியும் தன்மை கொண்ட இந்த வேதிப்பொருளை வாய் வழியாக உட்கொள்ளும் பொழுது உணவு குழாயில் ஓட்டையை உருவாக்கிவிடும் என்றும் மூக்கால் நுகர்வதும் ஆபத்தானது எனவும் அவர் எச்சரிக்கிறார்.
நம்மளோட ஏர்வே அண்ட் சாப்பிட்ற பைப் இந்த லைனிங் வந்து ஸ்கின்னை விட இன்னும் கூட டெலிகேட்டாக இருக்கும். ஸோ ஸ்கின்லேயே பேர்ன்ஸ் அண்ட் பிளிஸ்டர்ஸ் வருதுன்னா அப்போ உள்ள நம்ம சாப்பிட்ற பைப்பாக சரி, இல்லைன்னா ப்ரீத் பண்ணுற ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் லங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்போ அந்த லைனிங் வந்து எவ்வளோ எஃபெக்ட் ஆகும்ன்ட்டு யோசிச்சு பாருங்கள்.
திரவ நிலையில் கிட்டத்தட்ட -196 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இருக்கும் திரவ நைட்ரஜனை உரிய வழிகாட்டுதல்களை பின்பற்றி பயன்படுத்துவது அவசியம். இந்த திரவம் ஊற்றப்பட்ட உணவுகளை சாப்பிட்ட பின் வயிறு வலி, வயிறு உப்பசம், மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர்.
ஸோ இந்த கைட்லைன்ஸும் ரெக்கமெண்டேஷன்ஸும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக என்ஃபோர்ஸ் பண்ணணும். இது எல்லாரும் ஹேண்டில் பண்ணக்கூடாது. இதை ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கு ப்ராப்பர் லைசன்சிங், ப்ராப்பர் பெர்மிஷன்ஸ் இது எல்லாமே இருக்கணும்.
சிறுவர்கள் முன்னிலையில் கேளிக்கைக்காக இதுபோன்ற பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தும் மருத்துவர்கள் திரவ நைட்ரஜன் பயன்பாட்டிற்கான நெறிமுறைகள் கண்டிப்புடன் பின்பற்றப்படுவதை அரசு உறுதி செய்ய வேண்டும் என்கின்றனர். Sun News செய்திகளுக்காக செய்தியாளர் அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.